இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கோச்சிங் கிளாஸ் சென்றுள்ள ராஜி அங்கு கிளாஸ் முடிந்ததும் கதிருடன் சேர்ந்து பீச்சுக்கு செல்கிறார். அங்கு இருவரும் வந்து ரொமான்ஸ் பண்ணுகிறார்கள். அப்போது ஜோசியம் பார்க்க ஒரு அம்மா வருகிறது. அவர் இருவருக்கும் கைரேகை பார்க்கிறேன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக கதிரின் கையை பிடிச்சு பார்க்கிறார். இந்த பொண்ணால தான் உன்னோட வாழ்க்கையே பெரிய இடத்துக்கு போக போதும், உங்க ரெண்டு பேருக்கும் அழகான பெண் குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு போறாங்க. இதை கேட்ட ராஜிக்கும் வெட்கம் வருகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபுறம் கோமதியும் மீனாவும் டென்ஷனாக வீட்டுக்குள்ள வாரார்கள். அப்போது அங்கு இருந்த அரசி லெட்டரை கொடுத்துட்டீங்களா என கேட்க அந்த லெட்டரை வந்து அவர் படிக்கவே இல்லை, அங்கே முட்டை வாங்க வந்த பெண்ணிடம் அடிச்சு கொடுத்துட்டாருன்னு சொல்லி ஃபீல் பண்ணுகிறார் கோமதி. இவகிட்ட கூட பேசுறாரு, ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்கிறார் அப்படின்னு சொல்லி கவலைப்படுகிறார். பிறகு உனக்கு உதவி பண்ண வந்த மீனா அண்ணியை ஏன்மா திட்டுறா அப்படின்னு சொல்லி அரசி வந்து கேட்க, ஆமா இல்லை இவ எனக்கு தான் உதவி பண்ண வந்தா, எனக்கு என்னமோ மனசுக்குள்ள ஓடுதுன்னு சொல்கிறார். பிறகு மீனாவை திட்டியதற்காக கோமதி மன்னிப்பு கேட்கிறார். அதுக்கு பிறகு அரசி போன பார்க்கும்போது அதில் ராஜி வைத்த சேட்டஸை பார்த்து விடுகிறார். கதிர் உடனே வந்து பீச்சில் எடுத்த போட்டோவை தான் சேட்டஸாக வைத்திருக்கிறார் ராஜி. இதை கோமதியிடம் வந்து காட்டுகிறார் ராஜி. உடனே கோமதி வந்து ராஜிக்கு போன் போட்டு, உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சதால நான் என் புருஷன் கூட பேச முடியாமல் இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே ஜோலியாக இருக்கீங்களான்னு சொல்லி திட்டுகிறார். உடனே அருகில் இருந்த அரசி என்னம்மா இப்படி பேசுகிறா என கேட்க,
உடனே சுதாரித்து கொண்ட கோமதி மறுபடியும் ராஜிக்கு போன் போட்டு மன்னிப்பு கேட்கிறார். அத்தை ஏன் இப்படி நடக்கிறாங்கன்னு ராஜிக்கு புரியவே இல்லை. அதற்கு பிறகு கதிர் ராஜியை சாப்பிட அழைத்து செல்கிறார். அங்கு இருவரும் மட்டன் சிக்கன் என விதவிதமாக ஆர்டர் பண்ணி வெளுத்து வாங்குகிறார்கள்.
இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.